வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கும் சுமத்ராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று சற்று மேற்கே நகர்ந்து மார்ச் 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலிலும் உயர் அழுத்தம் தொடர்ந்து நீடிக்கிறது. வட மாவட்டங்களுக்கு லேசான குளிர் இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு நிலநடுக்கோட்டிலிருந்து வெப்ப நீராவி வருவதால் குளிர் விலகி அதிகாலை நேரங்களில் இன்று தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் கனமழையாகவும், அதற்கு வடக்கு ராமநாதபுரம், மேலும் புதுக்கோட்டை கடலோரங்களில் லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 16ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் இன்று முதல் தென் மாவட்டங்களுக்கு மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி உள்பகுதி, மேலும் திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் கிழக்கு மேற்கு பகுதி, மேலும் விருதுநகர், திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே உள்பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. நாளை மார்ச் 17ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் தென் மாவட்டம் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 17ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை மார்ச் 17ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 18, 19 தேதிகளில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை பெரிதாக மழை கொடுக்க வாய்ப்பில்லை. குறைவான மழையாக கொடுத்தாலும் குறைவான பரப்பில் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கு இந்த சுற்றின் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் லேசான மிதமான மழை. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த சுற்றின் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை 20ஆம் தேதி வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கடல் ஓரங்கள், தென் மாவட்ட உள்பகுதி ஓரிரு இடங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும். ஒரு இரு நாள் மட்டும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை முன்னேறி லேசான மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 18, 19 தேதிகளில் மட்டுமே, அதுவும் குறைவான பரப்பில் குறைவான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு மார்ச் 22, 23, 24 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரி கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது வளிமண்டல சுழற்சி. இதன் காரணமாக மார்ச் 21ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். மார்ச் 21ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதியும் தென் மாவட்டங்களில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஐ விட மார்ச் 23 தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் உள்பகுதியில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மார்ச் 23ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று குவியும் என்பதால் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23ஆம் தேதி. மார்ச் 24ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சுற்றின் மழை மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23, 24, 25 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 26 தென் மாவட்டங்களுக்கும், மார்ச் 27, 28 தேதிகளில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மார்ச் 28ஆம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் மார்ச் 29ஆம் தேதி முதல் மீண்டும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடர்ந்தாலும் ஒரு குழப்பமான வானிலையாக தொடர வாய்ப்புள்ளது. வெயிலின் தாக்கம் படிப்படியாக இன்று முதல் தென் மாவட்டங்களுக்கும் வருகிற மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கும் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 22ஆம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி வந்தாலுமே வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் பெரிதாக அதிகரிக்க வாய்ப்பில்லை. உங்களுக்கு சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்திலும் தரைக்காற்று அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று மார்ச் 22ஆம் தேதிக்கு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட இடத்தில் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்தாலும் தென் மாவட்டங்களுக்கு தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மார்ச் 16ஆம் தேதி இலங்கைக்கு சுமத்ராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மார்ச் 17, 18, 19 தேதிகள் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று மார்ச் 16ஆம் தேதி முதல் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களில் கனமழையாகவும் மதியம் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கூடுதலான பரப்பிலும் தென் மாவட்டங்களுக்கு மதுரைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள் உள்பகுதியை பொறுத்தவரை நாளை மார்ச் 17ஆம் தேதியும் அதிகாலை நேரங்கள் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 17ஆம் தேதியும் மார்ச் 18, 19, 20 தேதிகளும் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியில் ஓரிரு இடங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 21ஆம் தேதியும் தென் மாவட்ட கடலோரங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்ட உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றின் மழை குறைவான பரப்பில் குறைவான மழை கொடுத்தாலும் மார்ச் 22, 23, 24 தேதிகளில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 22ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மார்ச் 23ஆம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கும் வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 23 விட மார்ச் 24ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24ஆம் தேதி. மார்ச் 25ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25 விட மார்ச் 26ஆம் தேதி சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 26ஐ விட மார்ச் 27, 28 தேதிகள் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் வளிமண்டல சுழற்சி ஒரு மார்ச் 22, 28ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல சுழற்சி வரும் என்பதால் அடுத்த சுற்றின் மழை மார்ச் 29ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சிகளால் தமிழகத்தில் மழை கிடைத்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கொட்டி தீர்க்கும் மழை அல்ல, அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.